எந்த திட்டம் உங்களுக்கு லட்சங்கள் தரும்? லைஃப் இன்சூரன்ஸ் எல்ஐசியா இல்லை mutual fund இன்வெஸ்ட்மெண்ட்களா? நண்பர்களே வணக்கம். இன்று நீங்கள் சந்திக்கும் ஒரு பெரிய கேள்வியை பற்றி பேச போகிறோம். இதுதான் எதிர்கால நிதி பாதுகாப்புக்கு எல்ஐசி திட்டங்கள் சிறந்ததா அல்லது பரஸ்பர நிதிகள் mutual fund சிறந்ததா? இந்த இரண்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்களும் மிகவும் பாப்புலரானவை. ஆனால் அவற்றில் ஒன்று உங்களுக்கு மிகவும் பொருத்தமானது எது? இந்த வீடியோவில் எல்ஐசி மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்களின் முக்கிய வேறுபாடுகளை ஆராய்வோம். உங்கள் தேவைகளுக்கு ஏற்ற சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எப்படி தேர்ந்தெடுப்பது என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். Welcome to my channel L I C Rajkumar. நான் உங்கள் ராஜ்குமார். என்னுடன் தமிழில் லைஃப் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸை ஆராயுங்கள். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளுடன் காம்ப்ளெக்ஸ் டாபிக்ஸ்களை சிம்பிள் ஆக்குகிறேன். உங்கள் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி மற்றும் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, life insurance, health insurance பற்றிய எல்லா சீக்ரெட்ஸ்களையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். Let's get started. உங்கள் நிதி எதிர்காலத்தை உறுதி செய்ய எல்ஐசி மற்றும் பரஸ்பர நிதி mutual fund இடையே நடக்கும் மிகப்பெரிய போராட்டத்தை பற்றி பார்ப்போம். ரவுண்ட் ஒன், பாதுகாப்பு வெர்சஸ் வளர்ச்சி, சேஃப்டி வெர்சஸ் growth. முதலில் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி ஆகிய இரண்டு முக்கிய காரணங்களை பற்றி பேசலாம். எல்ஐசி இது ஒரு காப்பீட்டு நிறுவனம். உங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பதில் கவனம் செலுத்துகிறது. எல்ஐசி கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் மற்றும் சில இன்சூரன்ஸ் பெனிஃபிட்களையும் வழங்குகிறது. mutual fund stock மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் செய்யும் நிறுவனங்கள். அதிக ரிஸ்க் இருந்தாலும் அதிக ரிட்டர்னை ஈட்டும் திறன் இருக்கும். நீங்கள் ரிஸ்க் எடுக்க விரும்பாதவர் அல்லது உங்கள் பிரின்சிபலை பாதுகாக்க விரும்பினால் எல்ஐசி ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஆனால் நீங்கள் லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் செய்து உங்கள் பணத்தை அதிகமாக வளர்க்க விரும்பினால் mutual fund might be the right choice for you. Round two, நெகிழ்வுத்தன்மை வெர்சஸ் கட்டுப்பாடு. நெகிழ்வுத்தன்மை மற்றும் கட்டுப்பாடு, பிளெக்சிபிலிட்டி வெர்சஸ் லாக்இன். இப்போது நெகிழ்வுத்தன்மையை கவனிப்போம். மோஸ்ட் ஆஃப் the L I C பிளானில் மெச்சூரிட்டி பீரியட் வரை நீங்கள் பணத்தை எடுக்க முடியாது. சில பிளான்ஸ் லோன் ஃபெசிலிட்டியை வழங்குகின்றன, ஆனால் உங்க முழு பணமும் லோனாக எடுக்க முடியாது. மியூச்சுவல் ஃபண்டில் டூ டிஃபரெண்ட் டைப்ஸ் உள்ளன: open ended funds and close ended funds. Open ended உங்களுக்கு எந்த நேரத்திலும் பணத்தை வித்ட்ரா செய்ய அனுமதிக்கும். க்ளோஸ் எண்டட் ஃபண்ட்ஸில் ஒரு ஸ்பெசிபிக் பீரியடுக்கு உங்கள் மணி லாக் ஆகி இருக்கும். உங்கள் அவசர தேவைகளுக்கு பணம் தேவைப்பட்டால் மியூச்சுவல் ஃபண்டில் இதற்காக அதிக பிளெக்சிபிலிட்டியை பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் செய்ய திட்டமிட்டிருந்தால் எல்ஐசியின் லாக்இன் பீரியட் உங்கள் பணத்தை ஒழுக்கமாக வைத்திருக்க உதவும். ரவுண்ட் த்ரீ, நிபுணத்துவம் மற்றும் சுய கட்டுப்பாடு, எக்ஸ்பர்டைஸ் வெர்சஸ் செல்ஃப் கண்ட்ரோல். மூன்றாவதாக இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பர்டைஸ் மற்றும் செல்ஃப் கண்ட்ரோல் ஆகியவற்றை கவனிப்போம். L I C traditional plan generally ப்ரொஃபஷனலா manage பண்ண அவசியம் இருக்காது. ஏன்னா மேக்சிமம் இன்வெஸ்ட்மெண்ட் கவர்மெண்ட் பாண்ட்ஸில் தான் இருக்கும். நிறுவனமே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேர்வு செய்கிறது. எனவே இங்கு உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பற்றிய டீப் நாலேஜ் தேவையில்லை. Mutual funds are usually managed by experienced fund managers. ஆனால் இங்கு உங்களுக்கு மார்க்கெட் ட்ரெண்ட்ஸ்களை புரிந்து கொள்ள சில அடிப்படை நாலேஜ் தேவைப்படும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பர்ட் இல்லாவிட்டாலும் L I C பிளான்களில் இன்வெஸ்ட் செய்யலாம். ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்களில் சிறந்த முடிவுகளை எடுக்க உங்கள் ரிஸ்க் ப்ரொஃபைல் மற்றும் மார்க்கெட் ட்ரெண்ட்ஸ்களை புரிந்து கொள்வது முக்கியம். ரவுண்ட் ஃபோர், வெளிப்படைத்தன்மை மற்றும் கட்டுப்பாடு, டிரான்ஸ்பரன்சி வெர்சஸ் கண்ட்ரோல். L I C பிளான்களில் எங்கு இன்வெஸ்ட் செய்யப்படுகிறது என்பது என்டையர் டிரான்ஸ்பரன்சி தேவை இருக்காது. ஜெனரலா இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன் இன்வெஸ்டர் கண்ட்ரோலில் இருப்பதில்லை. Mutual funds are more transparent. உங்கள் மணி எந்த நிறுவனங்களில் இன்வெஸ்ட் செய்யப்படுகிறது என்பதை நீங்கள் அறியலாம். சில mutual funds இன்வெஸ்டர்ஸ் ஆகிய உங்களுக்கு குறிப்பிட்ட அளவிலான கண்ட்ரோல் வழங்குகின்றன. உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி முக்கியம் என்று நினைத்தால் மற்றும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எங்கு செல்கின்றன என்பதை அறிய விரும்பினால் mutual funds உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் ஆக இருக்கும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ்களை எக்ஸ்பர்ட்ஸ்களிடம் விட்டுவிட விரும்பினால் L I C உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். ரவுண்ட் ஃபைவ், தனிப்பட்ட தேவை மற்றும் பணமூக்கப்படுத்தல், individual needs versus diversification. L I C பொதுவாக ஸ்பெசிபிக் கோல்ஸ், அதாவது ரிட்டையர்மெண்ட்காகவோ இல்ல சைல்டு எஜுகேஷனுக்காகவோ டிசைன்டு பிளான்களை வழங்குகிறது. ஒவ்வொரு தேவைக்கு தனித்தனி பிளானை தேர்வு செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் mutual fund டிஃபரண்ட் அசெட் கிளாஸஸில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கின்றன. இது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை டைவர்சிபிகேஷனில் உதவுகிறது. ஒரே mutual fund திட்டம் மூலம் பல இலக்குகளை அடைய முடியும். உங்கள் தேவைகள் தெளிவாக இருந்தால் மற்றும் ஒரே இலக்குக்காக இன்வெஸ்ட் செய்ய விரும்பினால் L I C ஒரு சிம்பிளர் சாய்ஸாக இருக்கும் friends. ஆனால் மல்டிபிள் கோல்ஸ்க்காக இன்வெஸ்ட் செய்ய விரும்பினால் அல்லது இன்வெஸ்ட்மெண்டில் டைவர்சிபிகேஷன் விரும்பினால் mutual fund சிறந்த தேர்வாக இருக்கும். ரவுண்ட் சிக்ஸ், நீண்ட கால இலக்கு மற்றும் குறுகிய கால இலக்குகள், long term horizon versus short term goals. Friends, L I C திட்டங்கள் பொதுவாக லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு, அதாவது ரிட்டையர்மெண்ட் போன்ற கோல்ஸ்க்கு ஏற்றவை. ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கு ஏற்றதல்ல. ஏன்னா பல திட்டங்கள் மெச்சூரிட்டி பீரியட் வரை பணத்தை திரும்ப பெறுவதை அனுமதிக்காது. ஆனால் mutual fund டைம் ஃப்ரேம்கான திட்டங்களை வழங்குகின்றன. சில திட்டங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் எனப்படும் ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக ஏற்றவை. மற்றவை ரிட்டையர்மெண்ட் எனப்படும் லாங் டேர்ம் கோல்ஸ்க்காக ஏற்றவை. ஸோ ஃப்ரெண்ட், நீண்ட கால இலக்குக்காக முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்தால் L I C நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆனால் ஆனால் குறுகிய கால இலக்குகளுக்காக பணம் தேவைப்பட்டால் mutual fund பிளெக்சிபிலிட்டியை வழங்குகின்றன.
ரவுண்ட் செவன், செலவுகள் மற்றும் லாபங்கள், காஸ்ட் வெர்சஸ் ரிட்டர்ன்ஸ். LIC திட்டங்களில் பிரீமியம் செலுத்த வேண்டும். அடிஷனலா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ் இருக்கலாம். வழங்கப்பட்ட லாபங்கள் பொதுவாக குறைவு. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்களில் என்ட்ரி லோட், மேனேஜ்மெண்ட் ஃபீ போன்ற பல்வேறு செலவுகள் உள்ளன. இருப்பினும் ஸ்டாக் மார்க்கெட் நல்ல பெர்ஃபார்ம் பண்ணும் போது அதிக லாபம் ஈட்டும் திறன் இருக்கும். ரவுண்ட் எயிட், வரி விதிமுறைகள், டாக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ். நண்பர்களே, LIC திட்டங்கள் வரி சலுகைகளை வழங்கலாம். சில திட்டங்களில் செலுத்திய பிரீமியத்திற்கு வருமான வரி விலக்கு, இன்கம் டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்களில் வரி விதிமுறைகள் திட்டத்தை பொறுத்து மாறுபடும். ஈட்டிய லாபத்துக்கு கேபிட்டல் கெயின்ஸ் என்ற வரி செலுத்த வேண்டியிருக்கும். friends, நீங்கள் வரி சேமிப்பில் கவனம் செலுத்தினால் LIC கவர்ச்சிகரமான தேர்வாக இருக்கும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் வளர்ச்சியை அதிகரிக்க விரும்பினால் மியூச்சுவல் ஃபண்ட்களில் வரி விளைவுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இறுதியாக எதிர்பாராத சம்பவங்களுக்கு LIC பரஸ்பர நிதிகளை விட சிறந்ததா? Is L I C better than mutual funds for unforeseen event? எதிர்பாராத சம்பவங்கள் வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். இது போன்ற சூழ்நிலைகளில் நிதி ஆதாரம் மிகவும் முக்கியம். LIC மற்றும் mutual funds இரண்டிலும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது நிதி பாதுகாப்பை வழங்கலாம். என்றாலும் எதிர்பாராத சம்பவங்களின் போது LIC சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் சிறந்த தேர்வாக. இப்போது LICயின் சில நன்மைகளை பார்க்கலாம் friends. உத்தரவாத லாபங்கள். LIC திட்டங்கள் பொதுவாக உத்தரவாத லாபங்களை வழங்குகின்றன. எதிர்பாராத நிகழ்வு நடந்தாலும் முதிர்ச்சி அடைந்த பின்னர் அல்லது இறப்பு பலனாக, டெத் பெனிஃபிட்டாக குறிப்பிட்ட தொகையை, அதாவது சம் அஷூர்டை பெறுவீர்கள் என்பதில் உறுதியாக இருக்க முடியும். கடன் வசதி, லோன் ஃபெசிலிட்டி. சில LIC திட்டங்கள் கடன் வசதியை வழங்குகின்றன. எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க உங்கள் பாலிசியில் இருந்து கடன் பெறலாம். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இலக்குகள் மற்றும் ரிஸ்க் தேர்வை பொறுத்து சிறந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். எதிர்பாராத சம்பவங்களுக்கு தயாரா இருப்பது மிகவும் முக்கியம். ஆனால் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் உங்களுக்கு மிகவும் பொருத்தமானது? இந்த வீடியோவில் LIC மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்களில் பலம், அதாவது ஸ்ட்ரென்த் மற்றும் பலவீனங்களை, வீக்னஸ் பற்றி பார்த்தோம். இப்போது கருத்துகளுக்கு செல்லுங்கள். LICயை தேர்வு செய்வீர்களா அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் செய்வீர்களா? கீழே உள்ள கமெண்ட் பகுதியில், கமெண்ட் செக்ஷனில் உங்கள் தாட்ஸை பதிவு செய்யுங்கள். Thanks for வாட்சிங்.